யாரை எதிர்த்து அண்ணன் கமலஹாசன் அவர்கள் பிரச்சாரம் செய்தாரோ இன்னைக்கு அவங்க ஓட்டு போட்டு தான் இவர் ராஜ்யசபா எம்பி ஆக வேண்டிய நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
மக்களுக்கு ஒரு மாற்றமாக நிற்க முடியும் என்று ஒருவர் பேசினால் எவ்வளவு கஷ்டம் என்பதை கமலஹாசன் அவர்கள் திமுகவோடு இணைந்திருப்பது நமக்கு எடுத்து காட்டுகிறது.
இந்த தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ராஜினாமாவை திமுகவும் சரி காங்கிரஸ் சரி.
அதிகாரப்பூர்வமாக எதற்காக இந்த பணியிலிருந்து நான் ராஜினாமா செய்கின்றேன் என்று சொல்லும் வரை யாராக இருந்தாலும் கருத்து சொல்வது சரியாக இருக்காது. ஏன்னா கமல் அண்ணன் மாதிரி பேசுறேன்னு பார்க்காதீங்க, பட் இதான் உண்மை. சகோதர சகோதரிகளே, தேர்தல் களத்தில் இருக்கோம், தேர்தல் நேரத்தில் இருக்கோம். எந்த நேரமும் கூட அறிவிப்பு வெளியிடலாம் என்கின்ற ஒரு நேரத்தில் காத்து கொண்டிருக்கின்றோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறோம். அதே நேரத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேர்தல் களத்துல மக்களுடைய உண்மை முகமெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம், நம்முடைய அண்ணன் கமலஹாசன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்திருக்கின்றார். குறிப்பாக இந்த முப்பத்தி ஒன்பது பிளஸ் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது தொகுதியில பிரச்சாரம் பண்றேன். அதற்கு அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் ஒரு சீட்டு வந்து திமுக கொடுக்கும். நான் கண்டிப்பா வந்து நான் கமலஹாசன் அவர்கள் மீது ஹார்ஷா இருக்க போறதில்லை. அவர்கள் மீது நான் மற்றவங்களாம் நிறைய வார்த்தையை பயன்படுத்துறாங்க, டிவியை உடைச்சிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க. இது தமிழகத்துல தனித்து ஒரு அரசியல் கட்சி நடத்துவது எவ்வளவு கடினம், அதுவும் இரண்டு கட்சிகளுக்கு மத்தியில மக்களுக்கு ஒரு மாற்றமாக நிற்க முடியும் என்று ஒருவர் பேசினால் எவ்வளவு கஷ்டம் என்பதை கமலஹாசன் அவர்கள் திமுகவோடு இணைந்திருப்பது நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எந்த அளவுக்கு ஜனநாயகம் கேலி கூத்தா இருக்குன்னா, யாரை எதிர்த்து அண்ணன் கமலஹாசன் அவர்கள் பிரச்சாரம் செய்தாரோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தலில், இன்னைக்கு அவங்க ஓட்டு போட்டு தான் இவர் ராஜ்யசபா எம்பி ஆக வேண்டிய நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதனால் இந்த நேரத்துல மக்கள் எல்லாத்தையும் பார்க்கறாங்க, எல்லாத்தினுடைய உண்மை முகத்தை பார்க்கறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலையும் கூர்ந்து கவனிக்கிறாங்க. தமிழகத்துல எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக அது லெப்ட் ரைட்டு மையம் அந்த மூன்று புள்ளிகளையும் இணைக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அதனால் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு அழைப்புன்னு கூட நீங்க வச்சுக்கலாம். இளைஞர்கள் எல்லோரும், பெண்கள், மகளிர்கள், மாற்றத்தை யாரெல்லாம் விரும்புறீங்களோ உங்களுடைய பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தான் நீங்க வரணும். உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம், எங்களோடு நீங்கள் இருங்கள். ஒரு மாற்றத்தை உறுதியாக நாம் செய்து காட்டுவோம்.
இந்த தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ராஜினாமாவை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்து தேர்தல் அறிவிக்கிறதுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில அவருடைய ராஜினாமா சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னு இருக்காங்க திமுகவும் சரி காங்கிரஸும் சரி.
அண்ணா, குறிப்பாக தேர்தல் கமிஷனை பொறுத்தவரை அதிகாரிகள் ரிசைன் செய்வது, இது ராஜினாமா செய்வது புதிதில்லை. ரெசிக்னேஷன் என்பது நார்மல் ப்ராசஸ். ராஜினாமா செய்யறாங்க, வெளியே போறாங்க, வர்றாங்க, இது ஒரு புதுசு கிடையாது. அது அருண் கோயல் அவருடைய ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா ஒரு வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டு அதன் பிறகு தேர்தல் ஆணையத்துக்குள்ள வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவருக்கு பதவி காலம் இருக்கும். ப்ராப்ளி அடுத்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருப்பதற்கும் வாய்ப்பு. இன்னைக்கு அருண் கோயல் அவர்கள் எதுவுமே சொல்லாம நான் எப்படி ஒரு கருத்து சொன்னா சரியா இருக்குமாங்கண்ணா? ஒரு பக்கம் எதிர்கட்சி நண்பர்கள் சொல்றாங்க, இல்ல ஆளுங்கட்சி அவங்களுக்கு இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சில நண்பர்கள் சொல்ல இல்ல எதிர்கட்சி தான் தொந்தரவு பண்ணாங்க அவருக்கு. அதனால் அவர் அதிகாரப்பூர்வமாக எதற்காக இந்த பணியிலிருந்து நான் ராஜினாமா செய்கின்றேன் என்று சொல்லும் வரை யாராக இருந்தாலும் கருத்து சொல்வது சரியாக இருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா கமல் அண்ணன் மாதிரி பேசுறேன்னு பார்க்காதீங்க, பட் இதான் உண்மை.
ஆனா தமிழக
அவர் ஒரு தகவல் சொன்னார்னா அதன் பிறகு என் கருத்தை சொல்றாங்க.
ஆனா தமிழக பாஜகவோட அந்த கூட்டணி எப்படி இருக்கு? கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி இருக்கு?
அண்ணா நீங்க பாப்பீங்கன்னா அடுத்த இரண்டு மூன்று நாட்கள்ல பாப்பீங்க. குறிப்பாக மிக அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்தவரை நீங்க பாத்தீங்கன்னா பலம் பொருந்திய தலைவர் பாரிவேந்தர் அண்ணன், பலம் பொருந்திய தலைவர், அவரு பெரம்பலூர் நிக்கிறாங்க. ஏசி சண்முகண்ணன் பலம் பொருந்திய தலைவர், அவங்க நிக்கிறாங்க. அதே போல ஜான் பாண்டியன் அண்ணன், முக்கியமான தலைவர்கள் சரத்குமார் அண்ணன் நீங்க பார்த்திருப்பீங்க, நேற்று தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு அந்தந்த பகுதியிலே முக்கியமான தலைவர்கள், ஆளுமைகள் ஆதரவு கொடுத்து வர்றாங்க. அதனால் இந்த முறை தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அணுகுமுறையே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஒரு ஒரு பகுதியாக ஒரு ஒரு சீட்டா நாங்க அணுகுறோம். நீங்க அதை பார்ப்பீங்க வருகின்ற காலத்துல. அதிலே கூட்டணி கட்சிகள் நம்மை பலப்படுத்துறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் மூத்த தலைவர், நீங்க பார்த்திருக்கிறீங்க, தொடர்ந்து பார்ப்பீங்க.
இன்னும் வேற ஏதாவது கட்சிகளோட கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
நிறைய கட்சிகள் அண்ணன், கட்சிகள் என்று சொல்வதை விட, நிறைய கட்சிகள் என்று சொல்வதை விட, யாரெல்லாம் மோடி அவர்களுடைய சித்தாந்தம், குறிப்பாக அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நமக்கு இருக்கக்கூடிய பார்வை, இந்தியாவை பற்றி அவர்களுக்கு இருக்கக்கூடிய புரிதல், அதையெல்லாம் வைத்து தான் தலைவர்கள் நம்ம கிட்ட வர்றாங்க. இரண்டு மூன்று நாட்கள் பொறுத்திருங்கள், சரியான நேரத்தில் அதை பத்தி பேசுவாங்க.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.